வணக்கம். உலகில் அமைதியை உருவாக்க பாடுபடும் ஒரு நாடு என்று அறியப்படுகிறது இந்தியா என்று. ஒரு பொட்டன்ஷியல் பீஸ் மேக்கர் அல்லது ஒரு சமாதான சக்தியாக அறியப்பட வேண்டுமென்றே விரும்புகிறது பாரதம். ரஷ்யா உக்ரைன் போரானாலும் சரி, இஸ்ரேல் ஹமாஸ் போரானாலும் சரி, நாங்கள் எந்த தரப்பிலும் இல்லை, அமைதியின் பக்கம்தான் இருக்கிறோம் என்று சொல்கிறது இந்தியா. இந்த விவகாரங்களில் நாம் மட்டுமே ஒரு உறுதியான நிலைப்பாட்டை எடுத்துள்ளோம். நாம் மட்டும்தான் இதுவரை எந்த ஒரு தரப்பிற்கும் ஆதரவு என்ற நிலைப்பாட்டை எடுக்கவில்லை என்று பிரதமர் நரேந்திர மோடி முன்னதாக ஒரு தொலைக்காட்சி பேட்டியில் கூறியிருந்தார். இஸ்ரேல் ஹமாஸ் போர் மற்றும் உக்ரைன் ரஷ்யா போர் குறித்து பதிலளித்த பிரதமர் நரேந்திர மோடி இவ்வாறு அமைதியின் பக்கம் நாங்கள் மட்டுமே இருக்கிறோம் என்று கூறியிருந்தார். உலகில் அமைதியை உருவாக்கும் ஒரு வல்லரசாக இந்தியா மாறியுள்ளது என்பது உண்மைதான். ஆனால் இந்தியா இப்படி சொல்லிக் கொண்டிருக்கும் போதே தமது பாரம்பரிய நண்பனான இஸ்ரேலுக்கு உதவி செய்கிறது என்று கூறியுள்ளது அல் ஜசீரா ஊடகம். அல் ஜசீரா சில அதிர்ச்சிகரமான தகவல்களை வெளியிட்டுள்ளது. அவற்றின் உண்மைத்தன்மை என்னவென்று தெரியவில்லை. காரணம், அதிகாரப்பூர்வமாக இந்தியா ஒப்புக்கொள்ளாத விஷயத்தை நம்ப முடியாது, நம்பவும் கூடாது என்பதுதான். கடந்த ஜூன் 26ஆம் தேதி அல் ஜசீரா இப்படி ஒரு செய்தியை வெளியிட்டிருந்தது. இந்தியாவில் சென்னையில் இருந்து புறப்பட்ட ஒரு சரக்கு கப்பல் மே 15ஆம் தேதி அதிகாலை ஸ்பெயின் கடற்கரையை வந்தடைந்துள்ளது. அந்த கப்பலை துறைமுகத்திற்கு அருகில் கொண்டு வர முயன்றபோது அங்கு சில எதிர்ப்புகள் எழுந்துள்ளன. துறைமுகத்தில் பாலஸ்தீன கொடிகளை உயர்த்தி பிடித்துக் கொண்டு எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டுள்ளது. அது இஸ்ரேலுக்கு ஆயுதங்களை ஏற்றிச் செல்லும் கப்பல் என்றும், அந்த கப்பலை துறைமுகத்திற்கு கொண்டு வர முடியாது என்றும், அதையும் தாண்டி அந்த கப்பல் துறைமுகத்திற்கு வர வேண்டுமானால் அதை சோதனை செய்ய வேண்டும் என்றும், காரணம் அதில் ஆயுதங்கள் ஏற்றப்பட்டுள்ளது என்றும் எதிர்ப்பாளர்கள் கூறியுள்ளார்கள். ஐரோப்பிய நாடாளுமன்றத்தின் இடதுசாரி உறுப்பினர்கள் போராட்டத்திற்கு தலைமை தாங்கியுள்ளார்கள். இந்த கப்பலை ஆய்வு செய்ய வேண்டும், இல்லையெனில் போர் ஆயுதங்களுடன் இஸ்ரேலுக்கு செல்லும் இந்த கப்பலை இங்கு கொண்டு வரக்கூடாது என்று அவர்கள் ஸ்பெயின் அதிபருக்கு கடிதம் அனுப்பியுள்ளார்கள். எனவே ஆயுதங்கள் நிறைந்த கப்பல் இஸ்ரேலுக்கு செல்லும் போது அந்த ஆயுதங்கள் பாலஸ்தீன மக்களுக்கு எதிரான இனப்படுகொலைக்காக கொண்டு செல்லப்படுவதாகவும், அவ்வாறான கப்பலை இங்கு கொண்டு வர முடியாது எனவும் எதிர்ப்பாளர்கள் நிலைப்பாட்டை எடுத்துள்ளார்கள். அதற்கு எதிராக விசாரணை நடத்த வேண்டும் என்றும் அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளார்கள். ஆனால் கப்பலை அங்கு நங்கூரமிட அனுமதிப்பதா வேண்டாமா என ஸ்பெயின் அரசு முடிவெடுக்கும் முன்னரே அங்கு போராட்டம் நடப்பதை உணர்ந்த கப்பல் அதிகாரிகள் அங்கு கப்பலை நிறுத்த வேண்டிய அவசியம் இல்லை என்று முடிவு செய்து அங்கிருந்து திரும்பிவிட்டுள்ளார்கள். அந்த கப்பலுக்குள் ஆயுதங்கள் இருந்தன என்ற எதிர்ப்பாளர்களின் நிலைப்பாட்டின் மீது மேலும் நம்பிக்கையை ஏற்படுத்துவதாக அமைந்துள்ளது அந்த செயல். அங்கு வந்திருந்த இடதுசாரி எம்பிக்களும் பாலஸ்தீன ஆதரவு போராட்டக்காரர்களும் கப்பல் இங்கு வந்தால் ஆய்வுக்கு உட்படுத்தப்படுமோ என்ற கவலையில் அரசு முடிவெடுக்கும் முன்னர் தங்கள் திட்டத்தை ரத்து செய்து விட்டதாக மீண்டும் வாதிட்டுள்ளார்கள். அல் ஜசீரா அறிக்கையின்படி வெடிபொருட்கள் உட்பட சுமார் 30 டன் ஆயுதங்கள் இருந்தன என்றும் அவை இந்தியாவிலிருந்து வந்தவை என்றும் கூறப்பட்டுள்ளது. கடல் கண்காணிப்பு தளங்களை மேற்கோள் காட்டி அந்த கப்பல் சென்னையிலிருந்து புறப்பட்டது என்று தெரிவிக்கிறது அல் ஜசீரா. இவ்வாறு அல் ஜசீரா குறிப்பிட்டுள்ளதே தவிர நாம் அதை அதிகாரப்பூர்வமாக அங்கீகரிக்கவோ ஒப்புக்கொள்ளவோ செய்யவில்லை. செங்கடல் வழியாக செல்வதில் உள்ள சிரமத்தை உணர்ந்து அந்த பகுதியை தவிர்த்துவிட்டு வேறு பாதையில் செல்ல முயன்றதாகவும் அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது.
செங்கடலில் ஏமனின் ஹவுதிகள் பெரிய அளவிலான தாக்குதல்களை நடத்தி வருவது தெரிந்த விஷயம்தான். எனவே அந்த வழியில் கொண்டு செல்லாமல் செங்கடலை தவிர்ப்பதற்காக ஆப்பிரிக்கா வழியாக சுற்றி வந்ததாக அல் ஜசீரா தெரிவித்துள்ளது. போர்காம் என்று அழைக்கப்படும் இந்த கப்பலுக்குள் 20 டன் ராக்கெட் என்ஜின்கள், 12.5 டன் வெடிக்கும் சக்தி கொண்ட ராக்கெட்டுகள், 1500 கிலோகிராம் வெடிபொருட்கள் மற்றும் 740 கிலோகிராம் சார்ஜுகள் மற்றும் பீரங்கிகளுக்கான ப்ரொபலண்டுகள் ஆகியவை இருந்துள்ளதாக ஆவணத்தில் வழங்கப்பட்ட அடையாள குறியீடுகள் குறிப்பிடுகின்றன என்று கூறுகிறது அல் ஜசீரா. அதாவது அல் ஜசீரா என்ற ஊடகத்தின் கண்டுபிடிப்பாகும் இது. மேலும் அந்த கப்பலில் இருந்த தொழிலாளர்களுக்கு ஒரு ரகசிய காப்பு அறிவுறுத்தலும் நல்கப்பட்டிருந்தது. எந்த ஒரு அவசர காலத்திலும் இஸ்ரேலிய அதிகாரிகளையோ அல்லது IMI அமைப்பையோ அழைக்க வேண்டாம் என்று பணியாளர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டிருந்தது என்றும் கூறப்பட்டுள்ளது அல் ஜசீராவின் கட்டுரையில். IMI systems என்பது ஒரு இஸ்ரேலிய ஆயுத உற்பத்தி நிறுவனமாகும். அதே நேரம் இந்த கப்பலில் ஆயுதங்களோ அவ்வாறான பொருட்களோ இஸ்ரேலுக்கு கொண்டு செல்லப்படவில்லை என்று கப்பலின் மேலாளர் தெரிவித்துள்ளதாக கூறப்படுகிறது. அதே நேரத்தில் மே 21 அன்று இந்தியா அனுப்பிய இரண்டாவது சரக்கு கப்பலுக்கு ஸ்பெயினில் உள்ள துறைமுகத்திற்குள் நுழைய அனுமதி மறுக்கப்பட்டதாக அல் ஜசீரா வெளியிட்டுள்ள செய்தியின் மூலம் புரிந்து கொள்ள முடிகிறது. மரியானா டானிகா என்ற அந்த கப்பல் சென்னை துறைமுகத்தில் இருந்து 27 டன் வெடிபொருட்களுடன் இஸ்ரேலின் ஹைஃபா துறைமுகத்திற்கு சென்றதாக ஸ்பானிஷ் ஊடகமான எல்ஃபை செய்தி வெளியிட்டுள்ளது. எனவே இஸ்ரேலுக்கு ராணுவ பொருட்களை கொண்டு செல்வதால் தான் ஸ்பெயின் அந்த கப்பலுக்கு அனுமதி மறுத்தது என்று வெளியுறவு அமைச்சர் ஜோஸ் மானுவல் அல்பாரஸ் செய்தியாளர் சந்திப்பில் உறுதிப்படுத்தியுள்ளார் என்றும் அல் ஜசீரா குறிப்பிட்டுள்ளது. மோதல்களை தீர்க்க இந்தியா வலுவான தலையீட்டை செய்யும் அதே வேளையில் இஸ்ரேலுக்கு ஆயுதங்கள் வழங்கி உதவுவதாகவும், ஆனால் இந்தியா இதை உலகத்திடம் சாமர்த்தியமாக மறைத்து வருவதாகவும், அதனால் இஸ்ரேலுடன் வெளிப்படையற்ற வர்த்தகத்தை இந்தியா நடத்துவதாகவும் அல் ஜசீரா தெரிவித்துள்ளது. பின்னர் இந்தியாவின் டெக்கான் ஹெரால்டு போன்ற ஊடகங்களும் இது குறித்து செய்தி வெளியிட்டுள்ளன. இதை பற்றி ஒரு நீண்ட கட்டுரையும் அதில் உள்ளது. அதுபோலவே பிப்ரவரியில் இந்தியாவின் ஹைதராபாத்தில் உள்ள அதானி எல்விட் அட்வான்ஸ் சிஸ்டம்ஸ் இந்தியா லிமிடெடில் தயாரிக்கப்பட்ட 20 ஹெர்மிஸ் 900 நடுத்தர ஆளில்லா வான்வழி வாகனங்களை இந்தியா இஸ்ரேலுக்கு வழங்கியதாகவும் தகவல்கள் உள்ளன. அது குறித்து தெளிவான ஆதாரங்கள் எதுவும் இல்லை. இந்தியா அதை அதிகாரப்பூர்வமாக சம்மதிக்கவும் இல்லை. தெளிவான கண்காணிப்பு திறன் கொண்ட, தேவைப்பட்டால் போரில் ஈடுபடவும் வெடிகுண்டு தாக்குதல் நடத்தவும் கூடிய திறன் கொண்ட ஆளில்லா விமானங்களை இந்தியா இஸ்ரேலுக்கு வழங்கியுள்ளதாக டெக்கான் ஹெரால்டு செய்தி வெளியிட்டுள்ளது. பாலஸ்தீன தேசம் வேண்டுமென்பதில் இந்தியா பிடிவாதமாக இருந்தும் காசா மக்களுக்கு அவசர உதவிகளை செய்து வரும் போதும் இஸ்ரேலுக்கான ஆதரவில் இருந்து இந்தியா பின்வாங்கவில்லை என்பது இதன் மூலம் நிரூபணமாகிறது என டெக்கான் ஹெரால்டும் அல் ஜசீராவும் செய்தி வெளியிட்டுள்ளன. காசாவில் உள்ள நூரேசாத் ஐக்கிய நாடுகளின் அகதிகள் முகாம் மீது சமீபத்தில் இஸ்ரேல் நடத்திய வெடிகுண்டு தாக்குதலுக்கு பிறகு இஸ்ரேலிய போர் விமானங்கள் வீசிய அனைத்து ஏவுகணைகளின் பாகங்களில் இந்தியாவில் தயாரிக்கப்பட்டவை என்ற லேபிள்கள் இருந்ததாக குற்றச்சாட்டுகள் எழுவதாகவும் டெக்கான் ஹெரால்டு அதன் செய்தி அறிக்கையில் கூறுகிறது.
அதே நேரம் சில பாதுகாப்பு நிபுணர்களின் கூற்றுப்படி இந்தியா இஸ்ரேல் உறவுக்கு முக்கிய காரணம் இரு நாடுகளுக்கிடையிலான பாதுகாப்பு ஒத்துழைப்பும் கூடவாகும். அதாவது இஸ்ரேல் இந்தியாவிற்கும் இந்தியா இஸ்ரேலுக்கும் பரஸ்பரம் உதவி செய்ய உறுதி பூண்டுள்ளன என்று பல பாதுகாப்பு நிபுணர்களும் கருத்து தெரிவிக்கிறார்கள். இஸ்ரேல் இந்தியாவின் 4வது பெரிய பாதுகாப்பு உபகரணங்கள் விற்பனை செய்யும் கூட்டாளியாக உள்ளது. அதேபோல இஸ்ரேலின் மிகப்பெரிய வாடிக்கையாளர் இந்தியா, இந்தியாவின் மிகப்பெரிய வாடிக்கையாளர் இஸ்ரேல் ஆகும். அதோடு கார்கில் போரின் போது இந்தியாவுக்கு இஸ்ரேல் உதவி செய்ததை நாம் அறிவோம். கார்கில் போர் மிகவும் பாதகமான சூழ்நிலையில் நடந்த ஒரு போர் என்பதால் நமக்கு அந்த நேரத்தில் அவசர உதவி தேவைப்பட்டது. நமக்கு அவசரமாக தேவைப்பட்ட உதவி இஸ்ரேலிடம் இருந்துதான் உடனடியாக கிடைத்தது அன்று. இந்தியாவுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையே அந்த நட்பு எக்காலமும் இருந்து வருகிறது. அதற்கு ஈடாக இந்தியா இப்போது இஸ்ரேலுக்கு உதவுகிறது என்று சர்வதேச ஊடகங்கள் கூறுகின்றன. ஆனால் இதில் இந்தியாவின் அதிகாரப்பூர்வமான உறுதிப்படுத்தல் எதுவும் இல்லை. 1999ஆம் ஆண்டு கார்கில் போரின் போது இந்தியாவுக்கு இஸ்ரேல் பெரிதும் உதவி இருந்தது. இந்தியர்கள் எப்போதும் அதை நன்றியோடு சொல்வதுண்டு. அவர்கள் ஒருபோதும் அதை மறக்கவில்லை. எனவே அதற்கு ஒரு கைமாறாக கூட இன்று இந்தியா இஸ்ரேலுக்கு உதவலாம் என்று இந்தியாவுக்கான முன்னாள் இஸ்ரேல் தூதர் டேனியல் கார்மன் தெரிவித்துள்ளார். ஆயுத பரிமாற்றம் நடைபெறுவதாக அவரும் அதிகாரப்பூர்வமாக உறுதிப்படுத்தவில்லை. மொத்தத்தில் ரஷ்யா உக்ரைன் போரிலானாலும் சரி, இஸ்ரேல் ஹமாஸ் போரிலானாலும் சரி, இந்திய அரசு அமைதிக்கான வலுவான நிலைப்பாட்டை எடுத்து வருகிறது. ஐநா உட்பட உலக நாடுகளுக்கு அதை இந்தியா சொல்லி வருகிறது. அதற்காக பாடுபடவும் செய்கிறது இந்தியா. ஆனால் நமக்கு பிரச்சனை வந்தபோது துணை நின்ற நாடுகளை இந்தியா கைவிடவில்லை என்பது இதிலிருந்தே புரிகிறது. உதாரணமாக ரஷ்யா உக்ரைன் போரின் போது ரஷ்யாவிற்கு இந்தியாவிடமிருந்து ஆயுதங்கள் தேவைப்பட்டிருக்கவில்லை, மாறாக பொருளாதார ரீதியான உதவி தேவையாக இருந்தது. அதனால் உலக நாடுகளின் கடும் எதிர்ப்பையும் மீறி அளவுக்கு அதிகமாக எண்ணெய் இறக்குமதி செய்து ரஷ்யாவிற்கு உதவி செய்தது இந்தியா. அதே நேரம் உக்ரைனுக்கு தேவையான அவசர உதவிகளையும் செய்தது பாரதம். உக்ரைனுக்கு மருந்துகள், பிற மருத்துவ உபகரணங்கள் மற்றும் உணவுப் பொருட்கள் வழங்கப்பட்டன. அதாவது உக்ரைனுக்கு தேவையான உதவிகள் செய்யப்பட்டுள்ளன. ஆனால் பாரம்பரியமாக நமக்கு ஆதரவாக நிற்கும் ரஷ்யாவிற்கு ஒரு ஆபத்து ஏற்பட்ட போது இந்தியா கைவிரிக்கவில்லை. இந்தியா நேரடியாக ஆயுதங்கள் வழங்காவிட்டாலும் அவர்களிடமிருந்து எண்ணெய் வாங்கி உதவியது மாற்றுக்கூற முடியாத மிகப்பெரிய உதவியாக இருந்தது. இவற்றுள் எதுவுமே இந்திய அரசால் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்ட அல்லது உறுதி செய்யப்பட்ட விஷயங்கள் அல்ல. வதந்திகள் மற்றும் அல் ஜசீரா போன்ற சர்வதேச ஊடகங்களில் கூறப்பட்டவையின் அடிப்படையில் அவ்வாறு நடந்திருந்தால் இதுதான் காரணமாக இருக்கலாம் என்று மட்டும்தான் பார்க்கிறோம். நமது அரசாங்கம் ஏற்றுக்கொள்ளாத ஒன்றை இந்தியா செய்ததாக நாம் ஒருபோதும் கூற முடியாது. அல் ஜசீரா செய்தி உண்மையாக இருந்தால், இந்தியா இஸ்ரேலுக்கு உதவி இருந்தால், இஸ்ரேலுக்கு ஆயுதம் கொடுத்திருந்தால், கார்கில் போர் உட்பட இஸ்ரேல் நமக்கு உதவியதால் அதற்கு பதிலாக நாம் அவர்களுக்கு உதவி செய்ய கடமைப்பட்டுள்ளோம். அதன் வெளிப்பாடுதான் இது என்று எடுத்துக்கொள்ளலாம். அதன் பொருள் நாம் போரை ஊக்குவிக்கிறோம் என்பதல்ல. இந்தியா ஒருபோதும் போரை ஆதரிப்பதில்லை. இந்தியா அமைதிக்கான நிலைப்பாட்டையே எக்காலமும் எடுத்துள்ளது.
அதனால்தான் பாலஸ்தீனத்தை இந்தியா விரோதத்துடன் ஒருபோதும் பார்ப்பதில்லை. அவர்களுக்கு மிக அதிக அளவில் மனிதாபிமான உதவிகளை வழங்கிய நாடுகளில் இந்தியாவும் ஒன்றாகும். இப்போதும் கூட மருத்துவம் அல்லது உணவுப் பொருட்கள் எல்லாம் நூற்றுக்கணக்கான டன் கணக்கில் வழங்கிக் கொண்டுள்ளது இந்தியா. அதே வேளையில் தான் இஸ்ரேலுக்கு இந்தியா ஆயுதங்களை வழங்கி வருவதாகவும் அது சரியல்ல என்றும் அல் ஜசீரா சுட்டிக்காட்டியுள்ளது. ஆனால் ஆபத்து காலத்தில் நமக்கு உதவியவர்களுக்கு நியாயமாக உதவும் தார்மீகத்தை இந்தியா பெற்றிருக்கிறது என்பதுதான் இந்தியாவின் முன்னுள்ள வழியாகும்.